வணக்கம். அரசியல் கட்சியை தொடங்கி சாதித்து காட்டிய தலைவர்கள், சறுக்கிய தலைவர்கள். தமிழகத்தில் பல நடிகர்கள் அரசியல் கட்சியை தொடங்கினார்கள். அதில் ஒரு சிலர் சாதித்தார்கள், ஒரு சிலர் சறுக்கினார்கள். MGR அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திமுகவிலிருந்து வெளியேறி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை நிறுவினார். இவர் கட்சி தொடங்கிய ஒன்றரை ஆண்டுகளிலேயே சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார். அந்த தேர்தலிலேயே வெற்றி பெற்று முதலமைச்சரானார். அவர் இறக்கும் வரையில் மூன்று முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். இவரது அரசியல் சாதனைகளாக கூறப்படுவது சத்துணவு திட்டம், அரிசியினுடைய விலை குறைப்பு, அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா வளைவு, சென்னைக்கு குடிநீர் திட்டம் போன்றவை இவரது ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கட்சி தொடங்கி இறக்கும் வரையில் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்து சாதித்து காட்டிய ஒரே தலைவர் MGR தான். இவரை தொடர்ந்து சிவாஜி கணேசன் அவர்களும் கட்சியை தொடங்கினார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழக முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை நிறுவினார். இவரால் அரசியலில் ஜொலிக்க முடியவில்லை. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் திமுகவில் இருந்தார். பின்பு காங்கிரஸ் கட்சியில் இணைந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராகவும் இருந்தார். அதன் பின்பு தனி கட்சியை தொடங்கிய இவரால் சாதிக்க முடியவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. இதே போன்று கே பாக்கியராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு MGR முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். இவர் தொடங்கி அரசியலில் அடியெடுத்து வைத்தாலும் கூட இவரால் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்று சாதனை படைக்க முடியவில்லை. இதே போன்று டி ராஜேந்தர் அவர்கள் லட்சிய திமுகவை தொடங்கினார். இவராலும் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆளுமையாக மாற முடியவில்லை. விஜயகாந்த் தேசிய திராவிட முற்போக்கு கழகம் என்ற கட்சியை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கினார். ஆறு ஆண்டுகளில் எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கே சென்றார். நடிகர்களில் MGR ஐ தொடர்ந்து அரசியலில் சாதித்தவர் என்றால் அது விஜயகாந்த் அவர்களை கூறலாம். அதற்கு மேல் இவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டதால் தொடர்ந்து கட்சியில் இவரால் பயணிக்க முடியவில்லை. அவரது கட்சியும் தற்பொழுது சறுக்கிய நிலையில்தான் உள்ளது. நடிகர் கருணாஸ் அவர்கள் முக்குலத்தோர் புலிப்படை என்ற கட்சியை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கினார். இவர் அதிமுக கூட்டணியில் திருவாடானை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதன் பின்பு இவரது அரசியல் எடுபடவில்லை. தொடர்ந்து திமுக கூட்டணியில் தற்பொழுது இருந்து வருகிறார். சரத்குமார் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை நிறுவினார். இவரும் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று அக்கட்சியினுடைய தலைவராக தொடர்ந்து வந்தார். பின்பு அக்கட்சியில் பிளவு ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த கட்சியையே கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் தனது கட்சியை இணைத்துவிட்டு தானும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கொண்டார். கமலஹாசன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை தொடங்கினார்.
பொது தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என இரு தேர்தலில் இவரது தலைமையில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் கூட எவராலும் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆளுமையாக உயர முடியவில்லை. இதுபோல் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை நிறுவியுள்ளார். இவர் முதல் மாநாட்டை சிறப்பாக முடித்துள்ளார். இந்த மாநாட்டிற்கு பத்து லட்சம் பேர் கூடியுள்ளதாக சொல்லப்படுகிறது. விஜய் அவர்களுக்கு அரசியல் எதிர்காலம் உள்ளது என கருத்து கணிப்புகள் கூறினாலும் வரும் தேர்தல்கள் தான் இதற்கு பதில் கூற வேண்டும். நன்றி.